அனைவருக்கும் வணக்கம். drsj HotTv வரவேற்கின்றேன். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்ப வாய் புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகள் என்ன, என்ன பண்ணால் இதை தடுக்கலாம், குறிப்பாக இந்த கர்ப்ப வாயில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிஸ்ட், நெபோத்தியான் சிஸ்ட் மாதிரியான சின்ன சின்ன சிஸ்டெல்லாம் கேன்சராக மாறுமா அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். எனவே ஒரு இருபது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் கட்டாயம் பாருங்கள். ஆண்கள் உங்கள் வீட்டில் பெண்கள் இருபது வயதுக்கு மேலே இருக்காங்கனாலும் கண்டிப்பாக ஆண்களும் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். சின்ன வீடியோ பட் பெரிய விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சர்வைக்கல் கேன்சர் அப்படிங்கிற கர்ப்ப வாய் புற்றுநோய் இன்றைக்கு கடந்த இருபது ஆண்டுகளுக்கு உள்ளாக பார்த்தீங்கன்னா மிக அதிகமான பெண்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு புற்றுநோய். இதில் அஞ்சு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்பர் ஒன், யாருக்கு இந்த சர்வைக்கல் கேன்சர் வரலாம் அப்படின்னா யாருக்கு வேணுமானாலும் வரலாம். ஒரு இருபது முப்பது ஆண்டு வயதுக்கு மேலே ஆகுது அப்படின்னாலே அவர்கள் இந்த மாதிரியான புற்றுநோய் வருவதற்கு ஏதுவானவர்கள் தான். இந்த நேபோத்தியான் சிஸ்ட் சர்விக்ஸில் நிறைய பெண்களுக்கு ஸ்கேன் பண்ணும்போது, நார்மலாக வேறு எதுக்காவது ஸ்கேன் எடுக்கும்போது கூட இந்த இம்ப்ரெஷனில் நெபோத்தியான் சிஸ்ட் இன் சர்விக்ஸ் அப்படின்னு ரிப்போர்ட் வரலாம். இது கேன்சராக மாறுமா அப்படின்னா இது கேன்சராக மாறாது. ஏனென்றால் இந்த நெபோத்தியான் சிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக சர்விக்ஸில், குறிப்பாக இந்த கர்ப்ப வாயில் இருக்கக்கூடிய செக்ரீட்டரி கிளான்ஸ், அங்கே இருக்கக்கூடிய சுரப்பிகள், அந்த சுரப்பிகளுக்கு மேலே அந்த ஃப்ளூயிடு ஃபில் ஆகக்கூடிய ஒரு காமன் சிஸ்ட் தான். ஸோ இந்த நேபோத்தியான் சிஸ்ட் கேன்சராக மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு எதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுமா, அந்த சிஸ்டை ரிமூவ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ரிமூவ் பண்ணவும் தேவையில்லை, அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க தேவையில்லை. Which is very normal common. அதை அப்படியே நீங்கள் விட்டுடலாம். ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஹாட் ஃபர்மெண்டேஷன் மாதிரி வேணால் அப்ளை பண்ணலாம். ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறது, ஹாட் வாட்டரில் திரிபலா சூர்ணம் போட்டு அதை வடிகட்டிட்டு அந்த வடிகட்டின ஃப்ளூயிடில் உங்களுடைய பிறப்புறுப்பு பகுதியில் வாஷ் பண்ணுறது சம்டைம் நெபோத்தியான் சிஸ்ட் ரொம்ப பெருசாகாமல் பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சர்விக்கல் கேன்சரை எப்படி தடுக்க முடியும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தடுக்கக்கூடிய ஒரு கேன்சர் தான் இது. ஏன் அப்படின்னா எப்படி அப்படின்னா இந்த சர்விக்கல் கேன்சருக்கு ஹெச்பிவி அப்படிங்கிற வைரஸ் தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் காரணமாக இருக்குது. இந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான ஒரு வைரஸ். ஆனால் இதனால தான் பெரும்பான்மையான பெண்களுக்கு சர்வைக்கல் கேன்சர் வரதா ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த வைரஸ் யாருக்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா பெண்களுக்குமே அவங்களோட லைஃப் டைமில் ஒரு ஒரு டைம் அவங்க இந்த ஹெச்பிவி வைரஸ் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நார்மலாக வரக்கூடிய வைரஸ் தான். இதை நம்ம உடம்பே நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமே அதை சரி பண்ணி விட்டுருது. அதில் எந்த சிம்டமும் நமக்கு வர்றது கிடையாது. மிக ஒரு சில பெண்கள் மீண்டும் ரிப்பீட்டடாக அந்த ஹெச்பிவி இன்ஃபெக்ஷனுக்கு அவங்க ஆகிட்டே இருக்காங்கன்னா அவர்களுக்கு ஒருவேளை இது சர்வைக்கல் சர்வைக்கல் கேன்சராக கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இதுக்கு ஏதாவது வேக்சின் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எஸ், இதுக்கு வேக்சின் இருக்குது. பெண் குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒன்பது வயதுலேருந்து பன்னெண்டு வயதுக்குள்ளே அந்த ஹெச்பிவி வேக்சின் போய் கட்டாயம் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறதன் மூலமாக பெரும்பான்மையான இன்சிடென்ட் ரேட் நீங்கள் தவிர்க்க முடியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தில் இருபத்தி ரெண்டு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, முறையாக வேக்சின் பண்ண ஒரு லட்சம் பெண்கள் இருக்கிறாங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு நபர்கள் மட்டும்தான் அங்கே பாதிக்கப்படுறாங்க. மீதி ஆட்கள் ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு ஆனாலும் பாதிக்கப்படுறது கிடையாது. ரொம்ப இம்யூன் சப்ரசண்ட்டாக இருக்கிறோம், வேறு ஏதாவது இம்யூன் நோய் வந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா தான் ஹெச்பிவி கேன்சரை செல்களாக மாற்றுறதுக்கு அதுக்கு அது வந்து ரொம்ப ஏதுவான வழி அமைஞ்சிருது. அது கூட எவ்வளோ நாள் எடுத்துக்குதுன்னா ஸ்டடீஸ் பிரகாரம் டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் எடுத்துக்குது நார்மல் செல்களை அந்த ஹெச்பிவி வைரஸ் கேன்சர் செல்களாக மாற்றுறதுக்கு. எனவே அவ்வளோ டைம் நமக்கு வந்து பெருசாக சிம்டம்ஸ் இருக்காது, நம்ம கண்டுக்க மாட்டோம். அப்படி கண்டுக்காம விடுறதுக்கு விடுறதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே வேக்சின் இதுக்கு பண்ணிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. எனவே கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். செர்வைக்கல் கேன்சர் பெண்களுக்கு வராமல் தடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பண்ணணும். ஒன்று, சின்ன வயசில் நம்ம வேக்சின் பண்ணிக்கணும் பெண் குழந்தைகளுக்கு. ரெண்டாவது, நாற்பது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா வருடாந்திர PapSmear பரிசோதனை பண்ணணும். இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக உங்கள் குரூப்பில், உங்களுடைய வாட்ஸ்அப்பில், வேறு இடங்களில் ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயன்பெறட்டும். செர்வைக்கல் கேன்சர் முற்றிலும் ப்ரிவென்டபிள், தடுக்கவும் முடியும், ஏர்லியாக டிடெக்ட் பண்ணவும் முடியும், ப்ராப்பராக ட்ரீட் பண்ணவும் முடியும், அதுலேருந்து முழுமையாக குணமாகவும் முடியும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.